ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இட நாளாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் நாலு இன்றைக்கி வந்து சிக்கனுடைய ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க